வணக்கம் மக்களே. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த சாமந்தி பூக்களுக்கெல்லாம் ரொம்ப விலை அடி வாங்கிருச்சு போல இருக்குது. விலையே இல்லை போல இருக்குது அந்த பூக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா. இந்த வீடியோ பாருங்கள், கோயம்பேடு பூ மார்க்கெட்டில் எடுத்தது போல இருக்குது. அப்படியே மலை மாரி குப்பையில் கொட்டிட்டு போயிட்டாங்க. இதில் நாய்கள்லாம் ஏறி விளாண்டுக்கிட்டு இருக்கு. எருமை மாடுகள்லாம் அழகாக படுத்து தூங்கிட்டு இருக்கு. இப்படி மலை மாதிரி குப்பையில் கொட்டிட்டு போனதை பார்க்குறதே நமக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை வெம்பாடுபட்டு விவசாயம் பண்ண அந்த விவசாயிகளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், எவ்வளோ கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணிருப்பாங்க, எவ்வளோ செலவு பண்ணாங்கன்னு தெரில. அந்த பூவை அறுவடை பண்ணுற வரைக்கும் எவ்வளோ செலவு பண்ணாங்கன்னு தெரில. அதை மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து அவங்க எதிர்பார்த்த விலை கிடைக்கல அப்படிங்கிறதுனால அது குப்பையில் கொட்டிட்டு போகிறதுக்கு அவங்க எவ்வளோ மனசு அவங்களுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும். நினச்சாலே கஷ்டமாக இருக்குது. அதை அந்த வீடியோவை பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அது எவ்வளோ பூவை கொட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அரசாங்கம் பார்த்திங்கன்னா எதுக்கோ நஷ்டஈடு கொடுக்குது. இதுமாரி விளைவித்த பொருட்களுக்கு விலை கிடைக்காத கஷ்டப்படுற விவசாயிகளுக்கு இதை கொஞ்சம் பார்த்து நஷ்டஈடு கொடுத்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுமாரி விஷயத்தில் அரசாங்கம் கவனம் செலுத்துமா அப்படிங்கிறதே சந்தேகம்தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே.